This video is sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing work from home opportunity, mobile-based part-time job, perfect for students and homemakers and job seekers.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to Tamil book reading. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய கட்டுரை எந்த கட்டுரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருமானம் அப்படிங்கிற கட்டுரை வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த கட்டுரை எழுதினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, வா மணிகண்டன் அப்படிங்கிறவர் தான் இந்த கட்டுரை எழுதியிருக்காரு. பெங்களூரு மாதிரியான மாநகரத்தில் ஒரு இளநீர் வியாபாரிக்கு எவ்வளவு வருமானம் இருக்கும்? கடை எதுவும் இல்லை, மொத்தமாக கொள்முதல் செய்து விநியோகஸ்தரும் இல்லை. சுமாரான பரப்புடைய சாலையின் ஓரமாக ஒரு குச்சியை நட்டு வைத்து அதை சுற்றிலும் இளநீர் வைத்து விற்பனை செய்து கொண்டிருக்கிறார். ஒரு நாளைக்கு 200 ரூபாய், 500, 1000. நகரத்தை பொறுத்த வரைக்கும் இதுதான் வருமானம் என்று கணிக்கவே முடியாது. கடந்த வாரம் ஜெயநகரில் ஒரு ஜூஸ் கடையில் பேசி கொண்டிருந்த போது ஒரு பொடியன், அவர்தான் ஓனர், 10க்கு 10 கடை, 23,000 ரூபாய் வாடகை கொடுக்கிறார். ராஜஸ்தானில் இருந்து வந்து கடை ஆரம்பித்திருக்கிறார். அவருடைய சொந்தக்காரர்கள் இங்கே வெகு காலமாக இருக்கிறார்கள். ஆளாளுக்கு பணம் சேர்த்து முன்பணம் திரட்டி இந்த கடையை வாடகைக்கு பிடித்து கொடுத்திருக்கிறார்கள். இப்படித்தான் அவர்களுடைய ஆட்களே உள்ளே இழுக்கிறார்கள். பெருநகரங்களின் சந்து பொந்துகளுக்குள் எல்லாம் வடநாட்டு வலதுசாரி ஆண்டிகள் வெள்ளையாக சிரிப்பதும் பான்பராக் அங்கிள்கள் கோலோச்சுவதும் இதனால்தான். இனி இந்த பொடியன் மற்றவர்களோடு சேர்ந்து பணம் திரட்டி இன்னொருவனை கொண்டு வந்து கடை வைத்து கொடுப்பான். நாமெல்லாம் வெறும் பேச்சுக்குத்தான் ஆவோம் என்று சொன்னால் தமிழண்டா என்று கத்தியபடி அரிவாளை தீட்டு கழுத்திலேயே வைப்பார்கள். எதுக்கு இந்த பொல்லாப்பு? 23,000 ரூபாய் வாடகை கொடுத்து மற்றவர்கள் கொடுத்து உதவிய முன்பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி கொடுத்து ஜூஸ் பிழிய பழம் வாங்கி மின்கட்டணம், மாமூல், எதிர் சவ்வூடு பரவலில் சுத்தமாக்கப்பட்ட தண்ணீர் எல்லாத்தையும் கணக்கு போட்டால் எவ்வளவு மிஞ்சும்? பெருசாக ஒன்றும் நிற்காதுங்க என்று முடிவு செய்து கொள்ள வேண்டியதுதான். மாத சம்பளக்காரர்களை கணித்து விடலாம். நேரடியாக சம்பளம் எவ்வளவு என்று கேட்க வேண்டியதில்லை.
எவ்வளவு வருட அனுபவம் என்று கேட்டால் போதும், குத்துமதிப்பாக இவ்வளவுதான் என்று சொல்லிவிட முடியும். ஆனால் வியாபாரிகளின் வருமானத்தை கண்டுபிடிப்பது கடினம். எங்கள் வீட்டை ஒட்டி ஒரு குட்டி வீடு இருக்கின்றது. 1000 சதுர அடிகளுக்குள் தான் இருக்கும். பெட்டி வீடு என்போம். உரிமையாளர் சில மாதங்களுக்கு முன்பாகவே காலி செய்துவிட்டு சென்று விட்டார். வாடகைக்கு விட்டிருந்தார்கள். வாடகைக்கு இருப்பவர்கள் படுமோசம். அப்பன் பற்களை துலக்கி மாடியில் நின்று வாசலிலேயே துப்புவான். குழந்தை மாடியில் நின்று வாசலில் சிறுநீர் கழித்துவிடும். அப்பனுக்கு தப்பாத பிள்ளை. ஒன்றிரண்டு மாதங்களுக்கு முன்பாக அந்த வீட்டை விற்பனை செய்ய விரும்புவதாக வீட்டு உரிமையாளர் சொன்னார். எனக்கு உள்ளூர ஆசை. விலையை கேட்டபோது மயக்கம் வந்துவிட்டது. 65 லட்சம் ரூபாய். 50 லட்சம் வாங்கி கடன் கட்டினால் 50,000ஆவது மாதாந்திர தவணை கட்ட வேண்டியிருக்கும். வாடகைக்கு விட்டால் அதிகபட்சம் 25,000 ரூபாய் வரும். எப்படி இருந்தாலும் கையிலிருந்து காசு போட்டுத்தான் தவணை கட்ட வேண்டும். மண்டைக்குள் 1000 கணக்குகள். இதெல்லாம் சரிப்பட்டு வராது என்று முடிவுக்கு வந்து சேர்வதற்கு வீடு விற்பனையாகிவிட்டது. 62 லட்சம் ரூபாய் மொத்த தொகையாக கொடுத்து கிரயம் முடித்து விட்டதாக சொன்னார்கள். பெரிய ஆள் வாங்கிவிட்டார் என்று நினைத்திருந்தோம். பெரிய ஆள்தான், இளநீர் கடைக்காரர். நம்பவே முடியவில்லை. நீங்கள் மட்டும் நம்பவா போகிறீர்கள்? கதை விடுகிறான் என்றுதான் நினைத்து கொண்டிருப்பீர்கள். பெங்களூர் வரும் வேலை இருந்தால் எங்கள் வீட்டுக்கு வரவும், இளநீர் கடைக்காரரை அறிமுகப்படுத்தி வைக்கின்றேன். எப்படிங்க இவ்வளவு பணம் சம்பாதிச்சிங்க என்று நேரடியாக கேட்டால் ஒரே வெட்டாக வெட்டி விடுவார். விவசாயியிடமிருந்து இளநீர் 10 ரூபாய் என்று வாங்கி 25 ரூபாய்க்கு விற்கிறார்கள். இடையில் போக்குவரத்து செலவு, தரகருக்கான தொகை, நொட்டு லொசுக்கு என்று 10லிருந்து 12 ரூபாய் போய்விடும் என்று வைத்துக் கொள்ளலாம். எப்படியும் ஒரு இளநீருக்கு 3 ரூபாய் கிடைக்கும். ஒரு நாளைக்கு 100 இளநீர் விற்றால் 300 ரூபாய். சாப்பாட்டு செலவு, வீட்டு வாடகை என்றெல்லாம் கணக்கு போட்டால் எப்படி வீடு வாங்க முடியும் என்று யோசித்து கொண்டே இருக்க வேண்டியதுதான். நம்முடைய கணக்கு சரியாகவே இருக்காது. இந்த ஊரில் தம் தம் கட்டி கோடிக்கணக்கான சொத்துக்களை சேர்த்து வைத்திருக்கின்ற நிறைய தமிழர்களை தெரியும். எழுத்தி விடலாம் தான். ஆனால் எனக்கு தெரிந்தவர்கள் எல்லாம் நிசப்தம் வாசிக்கிறார்கள். அடுத்த முறை வீட்டுக்கு சென்றால் தலைவாசலோடு திருப்பி அனுப்பிவிடக்கூடும் என்பதால் அடக்கி வாசிக்க வேண்டியிருக்கின்றது. இந்த இளநீர் கடைக்காரர் கன்னடத்தவர், அதனால் பிரச்சனையே இல்லை. பெங்களூர் மாதிரியான நகரங்களில் கொட்டி கிடக்கும் வாய்ப்புகளை கவனித்தால் மலைப்பாக இருக்கின்றது. கட்டிடங்களில் கம்பி கட்டுற வேலை செய்பவர்கள் வருமானம் எவ்வளவு என்று கேட்டால் அதிர்ச்சியாக இருக்கும். காலை 6 மணிக்கு வந்து மதியம் வரைக்கும் ஒரு கட்டிடத்தில் முடித்துவிட்டு மதியத்திலிருந்து இரவு 11 மணி வரைக்கும் இன்னொரு கட்டிடத்தில் வேலை செய்கிறார்கள். கட்டிடத்துக்கு இவ்வளவு என்று மொத்தமாக பேசிவிட்டால் ஒரே நாளில் 1500-லிருந்து 2000 வரை சாதாரணமாக சம்பாதிக்கிறார்கள். என்ன இருந்தாலும் கார்போர்ட்காரன் சம்பளம் 50ஐ தாண்டுதே என்று வெட்டி வீராப்பு பேசலாம். தாண்டுகிறது தான். சட்டைக்கும் பேண்ட்டுக்கும் எவ்வளவு காசு செலவு செய்கிறோம். மாதம் எத்தனை முறை ட்ரீட் என்று அழைத்து சென்று மிளகாய் அரைக்கிறார்கள்.
திருவண்ணாமலைக்கு அரசு பேருந்தில் ஏறி நின்றபடியே தூங்கிச் சென்று இறங்குவார்கள். நாம் KPN பயணம் செய்ய எவ்வளவு செலவழிக்கின்றோம்? அங்கே இருக்கிறது சூட்சமம். வரவுக்கும் செலவுக்குமான இடைவெளியை குறைவாக வைத்துக்கொண்டு சம்பாதிக்கின்ற காசை அனுபவிக்கணும் என்று காசை அள்ளி இறைக்கிற கூட்டம் வாழ்கிற அதே ஊரில்தான் சேர்த்து வைக்கலாம் என்ற இளநீர் கடைக்கார வகையறாவும் வாழ்கின்றது. எங்கள் வீட்டில் வேலை செய்கிற பவானிக்கு 5000 ரூபாய் சம்பளம் கொடுக்கின்றோம். பாத்திரம் கழுவி, வீட்டை பெருக்கி, குழந்தைகளின் துணியை துவைத்து போடுகின்றார். ஒரு நாளைக்கு 1.5 மணி நேரம் வேலை. 5 வீடுகளில் வேலை செய்கிறார். கணக்கு போட்டுக் கொள்ளலாம். குடிசை வீட்டில்தான் இருக்கிறார்கள். குழந்தையை அரசாங்க பள்ளியில் படிக்க வைக்கிறார்கள். போரம் மால், பெங்களூர் சென்ட்ரல் எல்லாம் எப்படி இருக்கும் என்று கூட தெரியாது. மூன்றாம் நதி நாவலை இவரை மையமாக வைத்துத்தான் எழுதியிருக்கிறார்கள். இப்பொழுது 30க்கு 40 சைட் ஒன்றை வாங்கியிருக்கிறார். உழைக்கின்ற மக்கள் நன்றாக சம்பாதிக்கிறார்கள் என்று நிறுவுவதற்காக இதை சொல்லவில்லை. அவர்கள் கஷ்டம் அவர்களுக்கு. நேற்று மாலையில் ஒரு நண்பரிடம் பேசிக் கொண்டிருக்கும் போது வழக்கமாக நாங்கள் கொய்யாப்பழம் வாங்குகின்ற தள்ளுவண்டிக்காரரை பற்றி இளக்காரமாக பேசினார். இவனுக்கே இத்தனை லொல்லு என்கிற ரீதியிலான பேச்சு அது. தான் படித்து முடித்து ஆங்கிலம் பேசி வேலைக்கு வந்து நன்றாக சம்பாதிப்பதாகவும் அந்த மனிதர் தள்ளுவண்டியில் கொய்யா விற்று கொண்டிருப்பதால் தன்னிடம் பவிசாக நடந்து கொள்ள வேண்டும் என்கிற மாதிரியான இளக்காரம் அது. சுல்லென்றிருந்தது. இந்த கதைகளை எல்லாம் வரிசையாக சொன்னேன். பேயிறந்த மாதிரி ஆகிவிட்டார். திருந்துவாரா என்று தெரியாது. ஆனால் பெங்களூர் மாதிரியான பெருநகரங்களில் சாமானியனாக இருக்கின்ற ஆட்களிடம் வருமானம் இருக்காது என்றும் அவர்கள் தங்களை விட மட்டம் என்றும் நினைப்பதை விடவும் முட்டாள்தனம் வேறு எதுவும் இருக்க முடியாது. ஓகேவா நண்பர்களே, மீண்டும் இன்னொரு நல்ல கட்டுரையில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.